Welcome to Chozha girls YouTube channel. இந்த வீடியோவில் இன்றைக்கி துவாதசி சமையல் vlog தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தேன், பட் என்னால் டைமுக்கு அப்லோட் பண்ண முடியல. ஸோ என்ன சமையல் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வைகுண்ட ஏகாதசி, கிறிஸ்மஸ்ஸு, வீக்கெண்டு, துவாதசி எல்லாம் ஒன்றா வந்ததுனால கொஞ்சம் லாஸ்ட் வீக் வந்து கொஞ்சம் ஹெக்டிக்காக போயிடுச்சு. வைகுண்ட ஏகாதசினாலே எனக்கு ஞாபகம் வருது வந்து சைல்டுஹுட் மெமரிஸும் எங்கள் ராமானுஜாவா தான். அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 95 96 இயர்ஸ் இருந்தாங்க. ஸோ அந்த வயசு வரைக்கும் அவங்க ரொம்ப சுறுசுறுப்பாக எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. ஸோ வைகுண்ட ஏகாதசின்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப குஷியாக இருக்கும். நைட்டெல்லாம் கண்ணு முழிச்சு தூங்காமல் இருப்பாங்க. பேரம்பேத்திங்க எங்களையும் தூங்க விட மாட்டாங்க. தாயம் எடுத்துகிட்டு வாங்கடி விளையாடலாம், பல்லாங்குழி எடுத்துகிட்டு வாங்க விளையாடலாம்னு சொல்லிட்டு பயங்கர ஜாலியாக எங்களோட சேர்ந்து அவங்களும் விளையாடுவாங்க. அப்போல்லாம் ஏகாதசிக்கு வந்து டிவிலேயும் சரி தேட்டர்லேயும் சரி விடிய விடிய படம் ஓடும். ஸோ படம்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தூங்கவே மாட்டோம். நாங்களும் பாட்டி கூட சேர்ந்து விளையாடிட்டு தாயம்லாம் விளையாடிட்டு அப்புறம் காலையில் போய் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு வந்து வாங்க சொர்க்கவாசல் திறந்துருவாங்க போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கும் எங்களை கூட்டிகிட்டு போயிடுவாங்க, பெருமாள் கோயிலுக்கு அந்த மாதிரி. ஸோ ஜாலியாக இருக்கும். கோயிலுக்கு நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் இருந்துட்டு படம்லாம் பார்த்துட்டு விளையாடிட்டு அதுக்கப்புறம் காலையில் எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக கோயிலுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் தூங்குவோம், அது வேறு விஷயம். ஸோ ரொம்ப ஜாலியாக இருக்கும் அந்த டேஸ் எல்லாம். ஸோ ஏகாதசிக்கு வந்து ஃபுல்லாக டிஃபன் தான் சாப்பிடுவாங்க பாட்டி. அதுக்கப்புறம் துவாதசிக்கு நிறையா காயெல்லாம் போட்டு நாட்டுக்காயெல்லாம் போட்டு சமையல் பண்ணுவாங்க. எனக்கு அது கொஞ்சம் ஞாபகம் இல்லை, பட் நிறையா செய்வாங்க. அகத்திக்கீரையெல்லாம் செஞ்சு பசுமாட்டுக்கு கொண்டு போய் கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து சொர்க்கத்துக்கு போகிறதுக்கான ஒரு இது அப்படின்னு சொல்லுவாங்க. சேம் வே இங்கே வந்து மேரேஜுக்கு அப்புறம் மதர் இன்லாவும் அதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணுவாங்க. பட் நைட்டு கண்ணு முழிப்பாங்களா எனக்கு ஞாபகம் இல்லை. வந்து ஏகாதசி அன்னைக்கு ஃபுல்லாக டிஃபன் தான் செய்வாங்க, இட்லி அந்த மாதிரி, சப்பாத்தி பூரி அந்த மாதிரி. துவாதசி அன்னைக்கு 21 காய் போட்டு நாட்டுக்காயெல்லாம் போட்டு சாம்பார், கூட்டு, அவியல் அந்த மாதிரிலாம் செய்வாங்க. ஸோ காலையில் சொர்க்கவாசல் திறக்கிறதுக்கு நாங்களும் ஐயம்பேட்டையில் வந்து சுற்றி கோயிலெலாம் இருக்கோம். இப்போ யாழினி சின்ன குழந்த, ஸோ அவளையும் தூக்கிட்டு எல்லா கோயிலுக்கும் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடுவோம். ஸோ அந்த டேஸ் எல்லாம் இப்போ இங்கே மிஸ் ஆகுது ரொம்ப. ஸோ ஒன்லி சாப்பாடு மட்டும் செஞ்சு அந்த மெமரிஸ் எல்லாம் கொண்டு வந்துக்க வேண்டியதான். ஸோ நான் வந்து அன்றைக்கி வெஜிடேரியன் தான் சமைச்சேன் எல்லாமே.
பரங்கிக்காய், கொத்தவரங்காய், அவரைக்காய், கேரட் பீன்ஸு இதெல்லாம் போட்டு ஒரு அவியல் வச்சேன். அதுக்கப்புறம் தக்காளி பருப்பு ரசம், மாங்காய் பச்சடி யூஸ்வலாக, அதுக்கப்புறம் வந்து கேரட் பீன்ஸ் பொரியல், தட்டைப்பயிறு ஊற வச்சுருந்தேன். சரி கொஞ்சம் புளிக்குழம்பு மாதிரி வச்சுக்குவோம், ஏன்னா சாம்பார் வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ பருப்பு மாதிரி மட்டும் கடைஞ்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் முருங்கைக்காய், தட்டைப்பயிறு, ஒரு 2-3 கிழங்கு வெரைட்டி இதெல்லாம் சேர்ந்து பொங்கல் புளிக்குழம்பு மாதிரி வச்சுட்டேன் நான். ஸோ அன்றைக்கி குக்கரில் எல்லாம் வச்சு பருப்பு, தக்காளி, தட்டைப்பயிரெல்லாம் ஒரு குக்கரில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கிழங்கெல்லாம் வந்து ஒரு குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்தாச்சு. ஸோ வெஜிடேரியன்னா கொஞ்சம் சமையல் வந்து கொஞ்சம் டைம் கன்சியூமிங் தான். ஆனால் நம்ம இந்த மாதிரி குக்கரில் வந்து ஒரே ஷாட்டில் எல்லாமே வேக வச்சு எடுத்துட்டா நம்மளுக்கு வந்து வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம தாளிக்கிறது தான். ஸோ நான் இதோட டீட்டெயிலான ரெசிபிஸ் எல்லாம் அதுக்கப்புறமா அப்லோட் பண்ணுறேன், மாங்காய் பச்சடி அவியலுக்கெல்லாம். ஸோ எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நல்லா புளிக்குழம்பு வச்சாச்சு. ஏன்னா சாம்பார் வச்சா அது மீதி ஆயிரும்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு பருப்பு மட்டும் கடைஞ்சி மட்டும் விட்டாச்சு. அவல் பாயசம், அப்பளம் எல்லாம் செஞ்சு துவாதசி விரதத்தை முடிச்சாச்சு. ஏன்னா ஏகாதசிக்கு வந்து ஃபுல்லாக டிஃபன் தான் அன்றைக்கி செஞ்சோம். இட்லி, அதுக்கப்புறம் சப்பாத்தி. அன்றைக்கி ஃப்ரைடேவா வேறு போயிடுச்சு. ஸோ கிறிஸ்மஸ் வேறு, அதனால் நாங்கள் ஜஸ்ட்டு டிஃபனாக சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட் டே வந்து ஃபுல்லாக காய்கறி. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு டெய்லி கண்ணு முழிச்சு ஏகாதசியாக தான் போகுது. அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ்க்கு வந்து எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து 2 வீட்டில் இருந்து எங்களுக்கு கேக் வந்துருச்சு. யூஸ்வலாக நான் வந்து கிறிஸ்மஸ்க்கு அவ்வளோ கேக் செய்ய மாட்டேன், பசங்க கேட்டால் செய்வேன். அப்படி இல்லாட்டி நியூ இயர் அந்த மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு செஞ்சுருவேன். ஸோ இந்த டைமும் எங்களுக்கு வந்து ப்ளம் கேக் வந்துருச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. சீசஸ் ஆக்சுவலாக ஹஸ்பண்ட்க்கு வந்து கிறிஸ்மஸ் பார்ட்டிக்காக ஃப்ரைடே சாட்டர்டே 2 நாளுமே பார்ட்டி இருந்துச்சு, ஆஃபீஸ் பார்ட்டி மாதிரி. பட் 2 பார்ட்டிக்குமே அவங்க போகலை. ஏகாதசி துவாதசி அப்படிங்கிறனால வீட்டிலேயே வெஜிடேரியன் சாப்பாடு சாப்பிட்டாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.